உங்க உறவுகள் மூலமா எவ்வளவு அவமதிச்சிருக்காங்க, உங்க உறவுகள் எத்தனை தடவை உங்க முகத்துல கரிய பூசியிருக்காங்க, மதிப்பு இழந்த மனுஷனா நீங்க மாறி இருக்கீங்க. அத்தனைக்கும் காரணம் உங்களுடைய மனசுல இருந்து வந்த மோசமான எண்ணங்கள். கேட்ட அதிர்ச்சி ஆகுதா? ஆகட்டும். இதை தொடர்ந்து செய்யறதால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாகங்கள் அழிவை நோக்கி போகுது. அது நோயா உற்பத்தி ஆகிக்கிட்டு இருக்குது. முகம் தெரியாத மனுஷங்க கிட்ட நம்ம மதிப்பா இருக்கிற மாதிரி நடிக்கிறோம். ஆனா முகம் தெரிந்த மனிதர்கள் வந்தாங்கன்னா தலை குனிஞ்சு போறோம். ஏன்னா மதிப்பை இழந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அதனாலதான் உங்க வாழ்க்கையில எந்த முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியல. சுருக்கமா சொல்லணும்னா, ஆரம்பம் ஆகாத வாழ்க்கை முடிவை நோக்கி போகாது. இப்ப வரைக்கும் உங்க வாழ்க்கையில எந்த ஒரு புள்ளியை வச்சு நீங்க ஆரம்பிக்கவும் இல்லை. வெட்டி கதைகளையும் மோசமான பழக்க வழக்கத்தையும் நீங்க இப்பையும் கைவிடலைன்னா எப்பொழுதும் சாய்பாபாவோட கையை பிடிக்க முடியாது. சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேத்து இரவு கொடுத்த ஆடியோ அடுத்த 2 மணி நேரத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றத்தை நிச்சயமா உங்க மனசுக்குள்ள ஒரு சக்தி பேசும் அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம்ல. எத்தனை பேர் அந்த பதிவை கேட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கேட்காதவங்க நிச்சயமா கேட்கணும், கேட்டுத்தான் தீரணும். ஏன்னா ஒரு ஒரு பதிவுகளை, சில பதிவுகள் கேஷுவலாக இருக்கும், சில பதிவுகள் நம்ம அன்பே சாய்க்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவதற்கு உண்டான செயல் திட்டத்தின் பதிவுகளாக கூட இருக்கும். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம் உங்க கஷ்டம் அப்படின்னு சாயப்பா சொல்ற மாதிரி நானும் அதே தான் சொல்ல முடியும். ஏன்னா பசிக்குதுன்னா நம்ம எதை வேணாலும் சாப்பிட்டுடக்கூடாது. எதை சாப்பிடணுமோ அதை தான் சாப்பிடணும். அதே போலதான் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் சாயப்பா எனக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, நினைக்கிறவங்க நிச்சயமா பல விஷயத்தை கேட்கணும். கேட்கும்போது தான் நமக்கு இவ்வளவு விஷயங்கள் இன்னும் செய்யாம இருக்கோமா அப்படின்ற ஒரு வியப்பே வரும்.
எனக்கு சில நேரத்தில் அந்த மாதிரி வியப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. இதெல்லாம் நம்ம செஞ்சிருந்தா நம்ம லைஃப்ல எத்தனையோ விஷயங்களை சாதிச்சிருக்கலாமே அப்படின்னு. எப்பயும் சொல்றேனே, வாழ்க்கையை எவ்வளவு வீண் பண்ணியிருக்கோம், எவ்வளவு காலத்தை அழிச்சிருக்கோம், எவ்வளவு வீட்டுக்கு முன்னாடி வந்த வாய்ப்புகளை எல்லாத்தையும் காலால எட்டி உதைச்சிருக்கோம். இதெல்லாம் பயன்படுத்திக்காம இருக்கிறதால கடவுளை எவ்வளவு அவமதிச்சிருக்கோம். அந்த கில்ட்டி ஃபீல் எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் கூட வந்தது. ஒரு நாளை வீணாக்குறதுல கூட எனக்கு விருப்பம் இல்லை. அதையும் தாண்டி ஒரு மணி நேரத்தை வீணாக்குறதுல கூட எனக்கு விருப்பம் இல்லை. அதையும் தாண்டி ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்குறதுல எனக்கு விருப்பமே இல்லை. ஸோ எப்படி சேர்த்து வச்ச காசை செலவழிக்கிறது ரொம்ப ஈஸியோ, அதே போல காலத்தையும் செலவழிக்கிறது ரொம்ப ஈஸி. கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துப்போம், ஆனால் செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இந்த காலத்தையும் நேரத்தையும் கடவுள் பிறக்கும் போதே கொடுத்துட்டார். உன்னோட கவுண்டிங் ஸ்டார்ட் அப்படின்றாரு. அவரை கவுண்டிங் முடிக்கிறதுக்குள்ள என்ன நாம செஞ்சோம், என்ன மனசுல நினைச்சோம், எதை வெளிப்படுத்தணும், எது மோசமான விஷயத்தை நாம செஞ்சோம், எது புனிதமான விஷயத்தை நாம செஞ்சோம், இதையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். மோசமான எண்ணங்கள் கொண்ட மனுஷனா நாம வாழ்ந்திருக்கமேனு நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடியவன் சொல்லுவான், நீ எவ்வளவு மோசமானவனா இருந்திருக்க, எவ்வளவு மோசமான விஷயத்த நீ திங்க் பண்ணியிருக்க, யாருக்கும் தெரியாம என்னென்ன தப்பு விஷயத்த செஞ்ச அப்படின்னு. நம்மளை ஏன் நம்ம மதிக்கலை தெரியுமா? ஊர் உலகம் முதல்ல நம்மளை நாம மதிக்கலை. என்ன நான் மதிக்கலை, நான் சும்மா என்னை மதிச்சுக்க முடியாது. பசி எடுத்தா சாப்பிட்ற மாதிரி நினைச்சா பசி போயிடுமா? எனக்கு ஓவர் பசி, எனக்கு பிடிச்சது, எனக்கு மோஸ்ட்லி என்ன பிடிக்கும் அப்படின்றது நிறைய சொல்லியிருக்கேன். சம்டைம்ஸ் ரோஸ்ட்டு பிடிக்கும், சம்டைம்ஸ் பரோட்டா பிடிக்கும். ஆனால் ஆல்வேஸ் ஃபேவரட் ரோஸ்ட்டு சட்னி, ஒரு 2-3 விதமான சட்னிஸ், அது பிளைன் ரோஸ்ட்டு.
நல்ல முறுவலாக இருக்கணும். இப்போ எனக்கு வந்து பசிக்குது, நான் ரோஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரி கற்பனை பண்ணி நான் வந்து அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் தண்ணிலாம் குடிச்சு அப்படியே வந்து ஏதோ ஒரு படத்தில் கமல் பண்ணுவாங்க, அது மாதிரி வறுமையின் நிறம் சிவப்புன்னு ஒரு படம். அப்புறம் ரீசெண்டாக சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ்லாம் பார்க்கும்போது அது என்னமோ அப்படியே ஓடுது, அது பாட்டுக்கும் ப்ளே ஆகுது. நான் பாட்டுக்கும் ஏதோ சும்மா டிவி போட்ட உடனே அப்படி வந்தது. அப்போ என்னமோ ஒன்றுமே இருக்காது, ஆனால் தண்ணியை இதுதான் பாயசம், இதுதான் சாம்பார், இதுதான் பொரியல் அப்படின்னு சொல்லி அது ஸ்ரீதேவியை அவங்க வெளியில் இருப்பாங்க, இவங்க உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து ஏப்பம் விடுவாங்க. ஸோ அது மாதிரி எனக்கு பசிச்சா நான் ஒரு ரோஸ்ட்டை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டா எனக்கு பசி ஆறிடுமான்னு? ஆறாது. அதே போல் என்ன நான் மதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, சரி நான் இனிமேல் நான் மதிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நம்மளை நாம் மதிக்க ஆரம்பிச்சிடுவோமா? அப்போது நம்மளை நாம் மதிக்க ஆரம்பிக்கிறதுக்குன்னு ஒரு விஷயம் அங்கே இருந்தாதான் அதை வச்சு நாம் ஆரம்பிக்க முடியும். புள்ளி இருந்தாதான் ஒரு எழுத்தை எழுத முடியும். எல்லாமே பாருங்க, ஏ போட்டாலும் சரி ஒரு புள்ளி வச்சு தான் மேலே வந்து ஒரு கோடை போடுறோம். ஆ போட்டாலும் சரி அந்த புள்ளி வச்சு தான் அந்த சுழிச்சு ஆ போடுறோம். ஸோ ஒரு புள்ளியில இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. இந்த உலகமும் எப்படி உருண்டை, அப்போ அதுக்கும் ஒரு புள்ளி இருக்கும். அதை ஸ்டார்ட் பண்ணி அந்த புள்ளியில் ஆரம்பித்து புள்ளியில் முடியுது. ஸோ எல்லாமே அப்படிதான். ஏவை முடிக்கும்போது இங்கே புள்ளி ஆரம்பித்து அந்த ஒரு லெட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது அந்த முடிக்கும்போது அது ஒரு புள்ளி, முடிக்கிறது ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, முடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. ஸோ பொறப்பு ஆரம்பிக்குது, வாழ்க்கையோட இறப்பும் முடியுது. இந்த இடைப்பட்ட விஷயத்தை என்ன செஞ்சோம்? உங்க மனசாட்சி தொட்டு கமெண்ட் பண்றீங்களா? இது வரைக்கும் என்ன நல்ல விஷயத்தை செஞ்சீங்க? எந்த நல்ல விஷயத்தை, அதாவது டீட்டெயிலாக எழுத வேண்டாம், பர்சன்டேஜ் கணக்கு வச்சுக்கோங்க. எவ்வளவு நல்லதை நினைச்சிங்க, எவ்வளோ நல்லதை செஞ்சீங்க, உங்களை மதிக்கிற அளவுக்கு நீங்கள் வாழ்ந்துருக்கீங்களா? இதுக்கு 100க்கு எவ்வளோ மார்க்கு? சில பேருக்கு மார்க்கு போடுறது கூட தெரியல. அதாவது எப்படி மார்க் போடணும்னா, எவ்வளவுக்கு கெடுதல் பண்ணமோ அந்த மொத்தம் 100 மார்க்கில் இருந்து அதை லெஸ் பண்ணணும், அதை லெஸ் பண்ணணும். நம்ம எத்தனை பேரை பழி வாங்கணுமோ அதுக்கெல்லாம் ஒரு மார்க்கை கொடுக்கணும். நீங்கள் கஞ்சத்தனத்தில் மார்க்கை வச்சுக்கணும், வள்ளலா மார்க்கை வைக்கக்கூடாது.
மார்க் நீ நல்லவங்களா காட்டுறதுக்கு கஞ்சத்தனத்தை பயன்படுத்தணும். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், 70 மார்க் 80 மார்க்லாம், 70 மார்க் 80 மார்க் போடுறவங்களுக்கு துன்பம் ஏன்? அதுக்கு பதில் வரணும். அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில துன்பப்படுறவங்களுக்கு மார்க் ஃபெயில் மார்க், இதான் உண்மை. வாழ்க்கையில தோத்தவன் தான் கஷ்டப்படுறான், ஜெயிச்சவன் கஷ்டப்படலை. வாழ்க்கையை தோத்தவன் தான் கஷ்டப்படுறான். துரத்தி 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 துன்பம் அவனை அடிச்சு தள்ளுது. அப்ப நம்மளை நாம மதிக்கணும் அப்படின்னா நாம எத்தனை மனுஷனுக்கு உதவிகள் செஞ்சோம், எத்தனை மனிதர்கள் நம்மளை அரவணைக்கிறாங்க, எத்தனை மனிதர்கள் நம்மளை வெறுக்கிறாங்க, எத்தனை மனிதர்களுக்கு துரோகம் செஞ்சோம், எத்தனை மனுஷங்களுடைய மனசுல ஒரு விஷயத்த விதைச்சோம், அந்த விஷயம் எவ்வளவு தூரம் அவங்கள தாக்கி இருக்குது, இதெல்லாம் வச்சுதான் நீங்க மார்க் கொடுக்கணும். அப்ப இதெல்லாம் செய்யும் போது தான் உங்களை நீங்க மதிக்கவே முடியும், இல்லை உங்களை வீழ்த்தவும் முடியும். இப்போ உங்களை மதிக்காததுக்கு ஒரே காரணம், அத்தனை விஷயங்களை நாம செஞ்சிருக்கோம், அதனால தான் நம்மளை நாம மதிக்கலை. அப்ப நம்மளை நாம மதிக்கலைன்றதுக்காக உலகமும் நம்மளை மதிக்கலை. நான் வெளியில ஷோ பண்றதுன்றது வேற விஷயம். தெரியாதவங்க கிட்ட நம்ம என்ன வேணா ஷோ பண்ணிக்கலாம். ஆனா தெரிஞ்சவங்க கிட்ட நாம மதிப்பான மனிதர்களா காட்ட முடியல. ஏன்னா அவனுக்கு நம்மளை பத்தி எல்லாமே தெரியும். தெரியாதவங்க கிட்ட எப்படி வேணாலும் காட்டிக்கலாம். ஏன்னா யாரோ அவங்க முகம் தெரியாதவர்கள் முன்னாடி நம்ம இப்படிதான் இருக்கணும். இன்னைக்கு உலகத்துல அப்படிதான் இருக்குது. அதாவது தான் சொந்த பந்தங்கள் வரும்போது ஒரு மனுஷன் அடக்க ஒடுக்கமா மாறிடுறான். ஏன்னா இவனை பத்தி எல்லாமே அந்த சொந்தத்துக்கு தெரியும். ஆனா வெளியில இருக்கும்போது இவன் ஆடம்பரமா இவன் எல்லாமே சாதிச்ச மாதிரி கணக்கு வச்சுப்பான். என்னைக்கு மனுஷன் ரெண்டு முகத்தை காட்டுறானோ அன்னைக்கே அவன் நிம்மதியை இழந்து காணப்படுகிறான். இப்பயும் சொல்றேன், உங்க சொந்த பந்தங்கள், ஆமாங்க இவ்வளோ தூரம் நான் வந்து தப்பு பண்ணியிருக்கேன், இவ்வளோ மோசமானவனு என் சொந்த பந்தங்களுக்கு தெரியும், அதனால தான் சொந்த பந்தங்களை பார்க்கும்போது நான் கொஞ்சம் மதிப்பில்லாமல் திகழுகிறேன். இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு, அதாவது இந்த ஒரு புள்ளியை வச்சு நம்ம முடிச்சிடலாம், ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பிச்சாதான் முடிக்க முடியும். ஆரம்பிக்கவே இல்லைன்னா முடிக்கவே முடியாது. நம்ம லைஃபுடைய ட்ராவலும் ஆரம்பிக்கவே இல்லை. நம்ம ஆரம்பிச்சதான் நினைக்கிறோம், ஆனால் இன்னமும் ஆரம்பிக்கல. இப்போ சொந்தக்காரர்கள் மதிக்கும் போது தான் உங்களுடைய உண்மையான மதிப்பு உங்களுக்குள்ள வருது. ஆனால் இந்த 4 பேர் மதிக்கணுன்றதை நான் இங்கே பற்றி பேசல. சொந்தக்காரர்கள் ஏன் மதிக்கலைன்னா நாம செய்த சில மோசமான செயல்கள் மூலமா.
நம்மளை மதிக்கல. அப்போ அவங்க மதிக்கிற மாதிரி நம்ம வாழணுன்ற தாட்டை தாண்டி உங்களுக்குள்ள நீங்க சில விஷயத்தை ஏற்படுத்திக்கணும். இதெல்லாம் நான் செஞ்சிருக்கேன் சாயப்பா, இனிமே இந்த மாதிரியான விஷயத்தை செய்ய மாட்டேன். இவ்வளவு நாள் நான் ஒரு மோசமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இனி அந்த மாதிரியான வாழ்க்கையை நான் வாழாம இருக்க நீங்க தான் எனக்கு அருள் புரியணும். ரெண்டாவது, நானும் அந்த திசையை நோக்கி பயணிக்க மாட்டேன். இது மாதிரி வார்த்தைகள் வரும்போது நீங்க அதன்படி நடக்கும்போது, அதன்படி வாழும்போது உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய மதிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு, அது உயரும். அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மதிப்பு உயரும் போது நீங்க வெளியில எப்படி ஒரு விஷயத்தை காட்ட முயற்சி பண்றீங்களோ அந்த விஷயத்தை நீ காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்க செயல்கள் மூலமா அதை வெளிப்படுத்தும். அப்ப ரெட்ட வாழ்க்கை வேண்டாம், ஒத்த வாழ்க்கை போதும். இருமுகம் இல்லை, ஒரு முகம்தான். முடிஞ்ச அளவுக்கு நான் என்னுடைய இருமுகத்தை ஒரு முகமா என்னைக்கோ மாத்தி அமைச்சிட்டேன். அதுல வர சில சிக்கல்களையும் நான் சந்திச்சிட்டேன். முதல்ல அது ஆரம்ப பாடம் கஷ்டம்தான். ஆனா அந்த பாடத்தை படிக்கும்போது சுவாரஸ்யமா போகுது. என்னுடைய பாடத்தை நான் திரும்ப திரும்ப படிக்கிறேன். அப்ப திரும்ப திரும்ப படிக்கும்போது என்ன ஆகுது? ஒரு நல்ல விஷயங்கள் கெட்டியா பிடிச்சிக்கிற, கெட்ட விஷயங்களை தூக்கி எறிகிற. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறோம். அப்போ எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ உலகம் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குது, அது நல்லதுன்னு நினைக்கிறோம். அது நல்லதுன்னா கடைசி வரைக்கும் ஏன் அந்த நல்லது நம்ம கிட்ட வரல? இவன் சொல்லி அதை நான் செஞ்சேன்னு எத்தனையோ மனுஷங்க சொல்றாங்க. அப்போ அவன் சொன்னது எதை வச்சு சொன்னான்? நீங்க எந்த நம்பிக்கையில இன்னார் சொன்னாரு நான் இதை செஞ்ச வாழ்க்கையில தோத்தன்னு சொல்ல முடியும்? அப்போ உங்களுடைய சுய அறிவு அப்படின்றது எங்க அடமானம் வச்சீங்க? உங்களுக்கு பிடித்தவர்கள் ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க கிட்ட அந்த சுய அறிவையும் தன்மானத்தையும் அடகு வச்சதால மதிப்பு இல்லாமல் திகழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். இதுதான் மெயினான விஷயம். யாரையும் நம்ம அடிமையா ஆக்கணும்னு நினைக்கக்கூடாது, யார்கிட்டையும் அடிமையா போகவும் விருப்பப்படக்கூடாது. இந்த ரெண்டு விஷயமுமே வாழ்க்கையில அடிக்க வந்தது தான். என்னைக்கு உங்களை மதிப்பில்லாத மனிதர்களா இந்த விஷயங்கள் உருவாக்குச்சோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க அத்தனையும் தவற விட்டீங்க.
அன்னைக்கு தவற விட்டது ஒன் பை ஒன்னா இப்போ வரைக்கும் போய்கிட்டே இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த மனுஷன்கிட்டையாவது நீங்க இது வரைக்கும் உங்களுடைய தன்மானத்தையும் சுய மரியாதையையும் சுய மதிப்பையும் அடகு வச்சிங்களா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க. இப்படிதான் ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு அன்புன்றது எப்படி இருக்கணும்னா அடிமைத்தனம் இல்லாத அன்பா இருக்கணும். அடிமைத்தனத்தோடு இருக்கக்கூடிய அன்பு மோசத்தை தள்ளும், மோசத்தான பாதையை கொடுக்கும், ஒரு மோசமான பாதையை வழி நடத்தும். அப்போ வாழ்க்கையிலே தோத்து போயிடுவீங்க. சைட் பை சைடா பாவத்துக்கும் காரணமா அது அமையிற மாதிரி ஆயிடும். இந்த இத்தனை விஷயங்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த நெருக்கடி தான் மனநோயாளியா மாறிடும். இன்னைக்கு பல பேர் மனநோயாளியா இருக்காங்க. நான் நினைச்சேன் ஒரு ஸ்டேஜில் நம்ம மட்டும்தான் அப்படி இருக்கோமோ அப்படின்னு. எப்போ சாய்ப்பா வர்றதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா யோசிக்காம பயங்கரமா கத்தி கதறுவேன், கதறுவேன்னா கத்துவேன், சாரி கத்துவேன், அவ்வளோ கோபம் வரும். அப்படி பார்க்கும்போது ஒரு ஸ்டேஜில் நாம மட்டும்தான் அப்படி இருக்கோமா அப்படின்னு நமக்கு தோணும். இப்போ அதிகமாக கத்தும்போது, அதிகமாக டென்ஷன் ஆகும்போது நம்ம நரம்புகள், செல்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகுது. ரெண்டாவது நம்ம முகம் பார்த்தீங்கன்னா அந்த பொலிவே இல்லாமல் போகுது. அந்த முகம் வந்து அவ்வளோ ஒரு அழகான முகம் கடவுள் எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு, எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஒரு அழகான முகத்தை கொடுத்துருக்காரு. அந்த அழகு எல்லாமே மோசமா போகுது. ஏன்னா உடம்புல நல்ல அழகுக்குன்னு இருக்கக்கூடிய செல்ஸ் கோபத்தின் மூலமா செத்து போயிடுச்சு, செத்து போயிடுச்சு. இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் செல்ஸ் தான் இருக்குது. அப்போ அதை நாம வந்து சாகாம பார்த்துக்கணும். இது நமக்குள்ள கோடி செல்ஸுக்கு மேல இருக்குதுன்றாங்க. கோடி செல்ஸ்க்கு மேல ஒவ்வொரு செல்ஸ், எமோஷனலுக்கு ஒரு செல்ஸ், இது மாதிரி. அப்போ நல்ல செல்கள் எல்லாமே நம்ம கோபத்தின் காரணமா, வெறுப்பின் காரணமா செத்து போகுது. அப்ப இந்த வெறுப்பும் கோபமும் எங்கிருந்து வந்ததுன்னா, உங்களை நீங்க மதிக்கல, உங்க மேல நீங்க அன்பு வைக்கல. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறதால உங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படின்ற பக்கத்தை நீங்க எழுதாததால அத்தனையும் திருப்பி உங்களையே வந்து தாக்குது. திருப்பி ஒவ்வொன்றா உங்களை தாக்குது. உங்க வாழ்க்கையை எங்க கொண்டு போகுது? அழிவு பாதைக்கு கொண்டு போகுது. அழிக்காம உங்களை விடாது இந்த விஷயங்கள். அப்ப நம்ம வாழ்க்கையில இப்ப வரைக்கும் அந்த தப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கோமான்றது ஆச்சரியப்படணும். அப்போ பதிவுகளை கேட்காம இங்க டெவலப்மெண்ட்டே இல்லை. பதிவுகளை கேட்காம எதுவுமே வாழ்க்கையில செயல்படவே முடியாது. ஒரு விஷயம் நமக்கு தெரியும், ஆனா அது மறந்து போயிருப்போம். இல்லை அந்த விஷயமே நமக்கு தெரியாமலும் இருக்கும். ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, எந்த விஷயமும் நமக்கு தெரியல, ஆனா இதெல்லாம் நல்லதான்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு மனிதர்கள் இருக்கிறாங்க. ஓ, இப்படிதான் பண்ணணுமா, இப்படிதான் இருக்கணுமா, இது தப்பு இல்லையான்னு கேட்கிறவங்க ஜாஸ்தி. அப்ப ஏன் இப்படிப்பட்ட விஷயங்கள் வருதுன்னா, நம்ம ஒரு விஷயத்த மறந்தோம், மறந்தது நம்ம கிட்ட நம்மளை விட்டே போயிடுச்சு. ஒரு மறந்த விஷயத்தை அடிக்கடி ரிமைண்ட் பண்ணாதான் நமக்கு அந்த ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணோம், ரிமைண்ட் பண்ணவே இல்லை. அப்ப நல்ல பழக்க வழக்கங்கள் மறக்க மட்டும் இல்லை, நம்ம சுத்தமா இந்த ஜென்மத்திலேயே கிடைச்ச அத்தனையுமே, அத்தனை நல்ல விஷயங்களையும் இந்த ஜென்மத்திலேயே நம்ம மறந்துட்டோம். மறந்தது கொஞ்சம் கூட ஞாபகப்படுத்தாத அளவுக்கு இருக்குது. இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா பழைய நினைவுகளை இழக்கிறாங்கல்ல, யாருன்னே தெரியாது. ஒரு மாதிரி விதமான டென்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஒரு மாதிரி டென்ஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போது அந்த பழைய லைஃப்குள்ளே போகாமல் புத்திசாலியாக இருக்கிறவன், என் வாழ்க்கையில் பழைய வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன், ஆனால் அது அந்த நினைவுகள் அழிக்கப்பட்டது. இப்போ அந்த நினைவுகளே நினச்சி நான் வாழ்ந்தேன்னா என் வாழ்க்கை வீணாக போயிடும். அப்போது புதுசாக ஒரு விஷயத்தை, அதாவது பிறந்த உடனே குழந்தைக்கு கொஞ்சம் நினைவு தெரிஞ்ச இவர் தான் அப்பா, இவர் தான் அம்மா, இவங்க தான் அத்தை, இவங்க தான் மாமா, இவங்க தான் சித்தப்பா, இவங்க தான் சித்தி, கூட பிறந்தவங்க யாராக இருந்தாங்கன்னா இவங்க தான் அக்கா, இவங்க தான் அண்ணன், இப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு அது ஒரு நினைவு தெரிஞ்சனால நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அக்கா பாரு அக்கா பாருன்னுவோம், அப்பா பாரு அப்பா பாருன்னுவோம், அம்மா பாரு அம்மா கிட்ட வாங்க அம்மா கிட்ட வாங்கன்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு பயிற்சியாக இல்லாமல் நம்ம அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயங்களை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செய்கிறீங்க.
அப்போ நீங்கள் இப்போதான் குழந்தைக்கு புரியுது, ஓ நீங்கள் தான் அம்மா, நீங்கள் தான் அப்பா, நீங்கள் தான் அண்ணன், நீங்கள் தான் அக்கா அப்படின்னு. அப்போது ஒரு 30 வயசு ஆனவனுக்கு, 30 வயசு ஆனவருக்கு ஒரு சுயநினைவை இழக்கிற அளவில் இருக்கார். ஆனால் மறுபடியும் உயிர் வாழ்கிறாரு. இப்போது பழைய நினைவுகளை நினைச்சாருன்னா அவருக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிடும். இப்போ அவர் அந்த புத்திசாலித்தனத்தை முடிவு பண்ணுறாரு, பழசு நினைக்கக்கூடாது, புதுசை தான் வாழணும். அப்போது இதை ஆரோக்கியமான வாழ்க்கையாக மாற்றணும்னா இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்களோ இதுதான் நான், அந்த முடிவுக்கு அவர் வந்துட்டாருன்னா அந்த முடிவு எல்லாத்துக்குமே இன்னும் சாதகமாக மாறும். யாருக்கு? அவருக்கு சாதகமாக மாறி அவர் மூலமாக பலருக்கு சாதகமாக மாறும். இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ இதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கிறது என்னன்னா, நாம சில விஷயத்தை மறக்கிறது 100% நல்லது. ஆனால் சில விஷயத்தை மறந்தது 100% ஆபத்தானதும் கூட. எதை மறக்கணும்? வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட துரோகத்தை மறக்கணும். எதை மறக்கக்கூடாது? நம்மளுடைய நல்ல விஷயங்களை எந்த காரணத்தை கொண்டும் மறக்கக்கூடாது. இதை எல்லாமே நம்ம சரி பண்ணிட்டா நம்மளுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையா மாறிடும். இந்த கணக்கின்படி நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். மே மாதம் 7ஆம் தேதி என்னது அந்த அன்னைக்கு? அப்போ அந்த 7ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் 2 ஆடியோ 3 ஆடியோ வாரத்தில் கேட்டால் போதுமா? ப்ராமிஸ் பண்ணுற அது நடக்காது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? தினமும் ஆடியோவை கேட்டிருக்கணும். கேட்டால் கூட உங்களுக்கு 7ஆம் தேதி அன்னைக்கு டெவலப் ஆகிருக்கலாம். ஆனால் கேட்டு செயல்பட்டால் இப்போவே நீங்கள் டெவலப் ஆகிருக்கலாம். ஓகேவா? பழைய ஆடியோஸ் இருந்தால் கூட அதையும் கேட்கணும். என்ன தப்பு? சில நேரத்தில் நம்ம பழைய ஆடியோ பண்ணுறோம், ரீபப்ளிஷ் பண்ணுறோம். என்ன தப்பு? அப்போ பழைய ஆடியோவில் நான் எல்லாமே செஞ்சிட்டேன், பழைய ஆடியோவை நான் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லைஃப்பில் யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட முடியுமா? அப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்குன்னு தேவையானதை கடவுள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நான் திரும்பவும் சொல்கிறேனே, காரண காரியம் இல்லாமல் எதுவும் இங்கே நடப்பது இல்லை. அதை நீங்கள் என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அதில் இருந்து நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். பல கர்மாக்களில் இருந்தும் மீண்டும் வரலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.